ஹாய்ங்க, நம்ம வீடியோ பார்க்க வந்த யூடியூப் விவசாய சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்மளோட நிலத்தில் இருக்கக்கூடிய கோரையை எப்படி அழிக்கலாம், எந்த மருந்தை பயன்படுத்தினா அடியோடு அழிக்கலாம், எந்த டைமில் பயன்படுத்தணும், எந்த அளவில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற தகவல்கள் உங்களுக்கு புரியும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஃபஸ்ட்லேயே வந்து சேரும். சரி வாங்க, நம்ம இப்போ கோரை நம்ம வயலில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அடர்த்தியாக இருக்குது. அப்படியே ஒரு இடத்துல எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா, கொல்லை முழுக்க இருக்குங்க. அரைகாணி ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே வெறும் கோரையாகவே இருக்குது. இதை நம்ம வந்து கையாலெல்லாம் வெட்டி எடுத்தோம்னா ஆட்கள் கூலி செலவுங்கிறது ரொம்ப அதிகமாகிடும். அதுக்காக தான் நம்ம இப்போ வந்து களைக்கொல்லியை பயன்படுத்த போகிறோம். இந்த களைக்கொல்லியை பயன்படுத்துறதுனால மண்ணை பாதிக்கும் அப்படிங்கிற அந்த மைண்ட் தாட்டுக்கெலாம் போயிடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது முழுக்க முழுக்க ரவுண்டப்போ அந்த பேராக்யூட் அந்த மாதிரி மருந்து கிடையாது. கோரைக்காகவே ஸ்பெஷலிஸ்ட்டாக இவங்க தயாரிச்சிருக்காங்க. அதனால வந்து நமக்கு முழுக்க முழுக்க கோரையை மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணும். வேறு எந்த பில்லுலாம் சாகாது. அருகம்புல்க்கும் அந்த அந்த பில்லுலாம் சாகும். மற்றபடி வேறு எந்த ஒரு பூண்டு செடிலாம் அதிகமாக சாகிற மாதிரி தெரியல, அடித்ததுனால நான் சொல்கிறேன். அதே போல் அடிச்சுன்னா இவ்வளோ நாள் ஆகுது இன்னும் ஒன்றுமே சாகலையே அப்படிங்கிற எண்ணமும் தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகும், அதுக்கப்புறம் தான் பழுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இதோட வேலை வேலை ஃபுல் அண்ட் ஃபுல் அடியில் கிழங்க பாதித்து திரும்ப அதை தான் மேலே கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கும். அதே போல் நம்ம அடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இடையில ஒரு ரெண்டு தண்ணி மூணு தண்ணி கண்டிப்பாக பாய்ச்சி ஆகணும். Halosulfuron methyl seventy five percentage W G ஃபார்மில் இருக்குது. தனுக்கா கம்பெனி தான் இதை செம்ப்ராங்கிற நேமில் தான் வெளியிட்ருக்காங்க. ஸோ நம்ம வந்து ரவுண்டப்லாம் பயன்படுத்தலை, செம்ப்ராங்கிற இந்த மருந்தை மட்டும்தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். வேறு யூரியாவோ மற்றபடி இந்த சல்ஃபேட்டு அந்த மாதிரிலாம் பயன்படுத்தலாம், அதெல்லாம் நம்ம பயன்படுத்தலை. ஏன்னா இந்த மருந்துலேயே அந்தளவுக்கு எல்லாமே சேர்த்து தான் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு ஏக்கர் அளவுக்கு நம்ம அடிக்க போகிறோம். பத்து டேங்கு கரெக்டாக. ஒரு டேங்குக்கு மூணு புள்ளி ஆறு கிராம், பதினஞ்சு லிட்ரு டேங்கு. அதாவது நம்ம பேட்ரி ஸ்ப்ரேயரோ அல்லது கை ஸ்ப்ரேயரோ பயன்படுத்தலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பொறுமையாக நிறுத்தி அடிக்கணும். ஸோ அந்த ஒரு டேங்குக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஆறு கிராம் தான். அது நல்லா கரெக்டாக பாக்கெட்டாகவே கொடுப்பாங்க. அப்படி இல்லை நம்ம ஒரு ஏக்கருக்கு அடிக்கணும்னா முப்பத்தி ஆறு கிராம் அதுக்கு தனியாக அந்த கவரில் கொடுப்பாங்க. ஸோ இதோட ரேட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஆக ஒரு ஏக்கருக்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாயிலே செலவு சரியாக போயிடும். இதை நம்ம வெட்டி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்துலேருந்து நாலாயிரத்தை தாண்டி போயிடும். ஸோ நம்ம தரிசு நிலமாக இருக்கக்குள்ள இந்த மாதிரி டைமில் நம்ம அடித்து வச்சிட்டோம்னா வைகாசி மாதம் சோளம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் போதுமானது. அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம ஏர் ஓட்ட போகிறோம். ஸோ இந்த கேப்பில் அடிக்கிறதுனால நம்மளுக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது.
வேறு எந்த டைமில் அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோளம் போட்டுருவோம். சோளம் போட்டு அறுவடை செஞ்சதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த சோளத்தட்டை நீட் நீட்டாக இருக்கும், அது நமக்கு செட் ஆகாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏறு ஓட்டிட்டு அடிக்கிற மாதிரியும் இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடல பிடுங்கினோமா அந்த கேப்லேயே அப்படியே தண்ணியை விட்டு ரெண்டு தண்ணியை விட்டு அடித்ததுனால நம்மளுக்கு எவ்வளோ பெனிஃபிட் ஆகிடுச்சு. ஸோ அந்த மழை டைம்லேயும் அடித்தோம்னா மழை டைம் பெய்ய பெய்ய இன்னும் நிறையா சாகும். சுத்தமாக கோரங்கிறதே அந்த டைமிங்லேயும் அழிஞ்சு போயிடும். புரட்டாசி ஐப்பசி அந்த கேப்பில் அடித்தாலும் சுத்தமாக அழிஞ்சு போயிடும். ஸோ நம்ம தரிசு நிலத்தில் அடிக்கிறது தாங்க இது எவ்வளவோ பெட்ரு. சோளம் போட நிலத்தை தயார்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ எந்த ரகம் பயிர் பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.